அப்பா வந்து ஒரு மேஜிக் போட்டு வச்சிருப்பாரு. இந்த கப்ளிங்ஸ்ல இருந்து தன்னையும் தான் புக்கையும் காப்பாற்றணுன்றதுக்காக. அந்த மேஜிக் அவருக்கே ரிவெஞ்ச் ஆகி அந்த மேஜிக் வந்து இந்த கப்ளிங்ஸ்ல இருந்து காப்பாத்தி அவங்க அப்பாவை இங்க இருந்து வேற ஒரு இடத்துக்கு கூட்டு போயிருது. இப்போ இந்த ஆன்ட்டி வந்து தன்னோட ஆறு வயசுல இருந்து தனியாவே வளர்ந்துருந்திருப்பாங்க. இந்த ஆன்ட்டி வந்து அந்த புக்கை பத்தி பேசும்போது ஜெராட் அந்த புக்கை காட்டுறான். உடனே ஆன்ட்டி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. அந்த புக்கை எதுக்கு இங்க கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு இந்த புக்கை உடனே உள்ள கொண்டு போட்டு உள்ள வந்துடுறாங்க. இந்த டைம்ல கப்ளிங்ஸ் வந்து ஜன்னல் வழியா உள்ள வந்துடுறான். ஏன்னா ஹாஸ்பிட்டலை சுத்தி எந்த மேஜிக் சர்க்கிளும் கிடையாது. உள்ள வந்த கப்ளிங்ஸ் வந்து இந்த புக்ல பாதி பேப்பரை கிழிச்சிட்டு போயிருது. என்னடா ரூம்ல சத்தம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் உள்ளவங்க எட்டி பார்க்கும்போது அவங்க கண்ணுக்கு கப்ளிங்ஸ் தெரியாததுனால இவங்கெல்லாம் வாழை கையில வச்சுட்டு கையும் களவுமா மாட்டிக்கிறாங்க. இப்போ அவங்க அம்மா வந்து சமாதானம் பேசி இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கூட்டு போறாங்க. போற வழியில அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்றாங்க. அம்மா இவங்க சொன்னது எதையும் நம்பாம இவங்களை வீட்டுல டிராப் பண்ணிடுறாங்க. இப்போ ஜெராட் வந்து என்ன செய்யன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பன்னிமுஞ்சி தலையை வந்து எதா இருந்தாலும் அந்த புக்லயே எழுதியிருக்க அந்த புக்கை போய் படின்னு சொல்றான். இப்போ இவனோட அக்காவும் தம்பியும் யார்கிட்ட பேசுறேன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பன்னிமுஞ்சி தலையை இவங்க ரெண்டு ஒரு கண்ணிலையும் துப்பிடுறான். இப்போ இவங்களுக்கும் அந்த பவர் வந்தது கப்ளிங்ஸை பாக்குறது. இப்போ நேரா போய் அந்த புக்கை பாக்குறாங்க. புக்ல ஒரு மந்திர வார்த்தைகள் இருக்கு. அதை படிச்ச உடனே சிங்க உருவத்துல ஒரு பறவை பறந்து வருது. அந்த பறவை மேல இவங்க மூணு பேரும் ஏறி உட்கார்றாங்க.